வணக்கம் நண்பர்களே. ஜிஎஃப்ஆர் டூ தௌசண்ட் செவன்டீன் ஒரு கொஞ்சம் வீடியோ போட்டிருக்கிறோம். ரூல் நம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ரூல் நம்பர் இருபத்தி ஒன்பது. இந்த சாங்ஷன் ஆர்டரை எப்படி, என்னென்ன அதில் இருக்கும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த ஃபார்மேட், அதை பற்றியும் அதில் அதுக்கு செய்ய வேண்டிய வேலைகளும் அதை பற்றி பார்ப்போம். எல்லா ஃபைனான்சியல் சாங்ஷனும் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு மார்க் பண்ணி ஆகணும். ஏன்னா அவர் தான் அல்டிமேட்டாக பேமெண்ட் பண்ண போகிறது. ஈவன் டிடிஓ டிடிஓ சிஸ்டம் இருக்கிறதுல cheque drawing D D O or non cheque drawing D D O அந்த மாதிரி இருக்குது. நான் செக் டிராயிங் டிடிஓ வந்து அவர் பில்லை ப்ரிப்பேர் பண்ணி அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு அனுப்புவார். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் அதை செக் பண்ணிவிட்டு அவர் தான் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார். செக் டிராயிங் டிடிஓக்கு வந்து பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட அதிகாரம் இருக்கும். பட் சாங்ஷன் வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது எல்லாம் பேமெண்ட் முடிஞ்ச பிறகு பில்லு அவர்கிட்ட சாங்ஷன் ஆர்டர் அனுப்பணும். பிஏஓ போஸ்ட் ஆடிட்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அது பார்ப்பாங்க. ஆக்சுவலி ஆடிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலி டிபார்ட்மெண்ட் இன்ஸ்பெக்ஷனை தவிர்த்து ஒன்று வந்து இந்த போஸ்ட் ஆடிட் ஒன்று, அப்புறம் இன்டர்னல் ஆடிட்னு சொல்லி இந்த பிஏஓ அல்லது சிஜிஏலேருந்து நார்மலி மினிஸ்ட்ரியில் உள்ள பே அண்ட் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸ்லேருந்து ஆடிட்டுக்கு ஒரு டைம் வருவாங்க. Every bills every bill that is submitted to P A O is audited by the P A O. அதாவது ஒவ்வொரு பில்லும் பிஏஓக்கு அனுப்பின உடனே அவர் போஸ்ட் ஆடிட் பண்ணுறது ஒரு வேலை நடக்கும். இது ஒரு பக்கம். வருஷ வருஷம் அவங்க இன்டர்னல் ஆடிட்டுன்னு சொல்லி ஒரு டீம் வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக பார்ப்பாங்க. ரேண்டம் செக் எல்லாம் பார்க்கலாம். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைங்கன்னா அதில் டீப்பாக உள்ள போவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேச்சுட்டரி ஆடிட் வந்து சிஎன்ஐஜி ஆடிட், அவங்களும் வருஷம் ஒரு வருஷத்துக்கு, சில டிபார்ட்மெண்ட்டில் கம்மியாக இருந்தாங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட பண்ணுறாங்க. பட் எல்லா வருஷமும் ஆடிட் பண்ணி ஆகணும். இது வந்து ஸோ அந்த மாதிரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நீங்கள் போடுற எல்லா சாங்ஷன் காப்பி வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் போகிறது வந்து பேமெண்ட்டுக்காக, அது அவங்க காப்பி அது இருக்குது. ஆடிட் ஆஃபீஸருக்கு போகிறது வந்து அவங்க ஆடிட்டுக்கு அது வந்து this is one source. இது இந்த சோர்ஸை வச்சும் அது மட்டும் இல்லை, அவங்க கொஸ்டினர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த செக் இஷ்யூ ரிஜிஸ்டர் வாங்கி பார்ப்பாங்க. அந்த மாதிரி இப்போ செக் கிடையாது, பிஓ பிஎஃப்எம்எஸ் பேமெண்ட் ஆகி போச்சு. ஸோ அந்த பேமெண்ட் லிஸ்ட்டை வாங்கி அதை வச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இவங்க போடுற query நிறைய மெமோ கொடுப்பாங்க, query கேட்டு அதுக்கு வர்ற பதில்களை வச்சு அவங்க பார்க்குறாங்க. அது அது வந்து ஸ்பாட்டுக்கு வந்த பிறகு. ஆனால் முதல்லையே பெரிய பேமெண்ட் எல்லாமே ஒரு காப்பி ஆடிட் ஆஃபீஸ் போயிடும். அவங்க அதையும் வச்சு பார்க்குறதுக்கு இங்கே ஆடிட் வரையில் சரி பார்க்குறதுக்கு எல்லாம் ரூல் படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு வரைக்கும் அது வேணும். அதனால் டிபார்ட்மெண்ட்லேயோ மினிஸ்ட்ரிலேயோ அவங்களுடைய சம்மந்தப்பட்ட ஆர்டர் எதுவும் சாங்ஷன் கொடுக்குறாங்கன்னா அது வந்து லெட்டர் ஃபார்மில் இருக்கும். To the accounts officer or to the senior accounts officer or to the pay and accounts officer, அந்த எந்த மினிஸ்ட்ரி அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டு சார் அப்படின்னு போட்டு சப்ஜெக்ட் எல்லாம் போட்டு அந்த மற்ற அந்த என்னென்ன details, the undersigned is directed to Convey the sanction. அதாவது இது வந்து செக்ரட்டரி அப்ரூவலோ இல்லை அந்த கம்பெனி அத்தாரிட்டி அப்ரூவலோ ஒரு அண்டர் செக்ரட்டரி லெவல்லையோ ஹெட் ஆஃப் ஆஃபீஸாக இருக்காங்களோ அவங்க சம் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க அப்ரூவ் பண்ணலாம், அவங்க கம்யூனிகேட் பண்ணுறாங்க இந்த ஃபார்ம் ஆஃப் லெட்டர். லெட்டர் ஃபார்மில் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு அனுப்புவாங்க. காப்பி டு யார் யாருக்கு பேமெண்ட் போகணுமோ, யார் டிடிஓ ப்ராசஸ் பண்ணுறதோ சம்மந்தப்பட்ட விங்கு டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் அவங்க போடுவாங்க. இது டிபார்ட்மெண்ட் ப்ராப்பராக இருக்கிற அதுக்கு உள்ள சாங்ஷன். சபார்டினேட் ஆஃபீஸ் அங்கே அந்த மாதிரி லெட்டர் ஃபார்ம் கிடையாது, ஆர்டர் ஃபார்மில் கொடுக்கணும். அப்போ அங்கே மேலே டூ அட்ரஸ்லாம் கிடையாது. ஆர்டர் ஃபார்ம் போட்டு சைன் பண்ண பிறகு, ஏன்னா லெட்டர் ஃபார்மில் your ஃபே யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி பேர் வரும், இங்கே அது எதுவும் கிடையாது, நேராக ஆர்டர் ஃபார்ம். அதில் பேர் ஆர்டர் போட்டு sanction of the competent authorities hereby conveyed. இவரே அப்ரூவ் பண்ணுறாருன்னா here by accorded அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கன்வேட்னா ஏற்கனவே சாங்ஷனாக ஃபைலில் ஆயிருக்கு, அதை இவர் கன்வே பண்ணுறாரு. இந்த மாதிரி போட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் எழுதி வந்த பிறகு கீழே வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு மார்க் பண்ணுவாங்க, டிடிஓக்கு மார்க் பண்ணுவாங்க, சம்மந்தப்பட்ட யாருக்கு அந்த பணம் போதோ அவங்களுக்கு மா மார்க் பண்ணுவாங்க, இது ரிலேட்டட் வேலை யார் யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த இதை மார்க் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஆடிட் ஆஃபீஸருக்கும் மார்க் பண்ணணும். எல்லா மேஜர் ஆர்டர்ஸும் எது எது கிடையாதுங்கிறத நம்ம ரூலில் பார்ப்போம். மற்ற எல்லாத்தையும் அனுப்பி ஆகணும். பெட்டி கண்டிஜென்சி அனுப்ப வேண்டியதில்லை, அந்த மாதிரி வரும், அதை பற்றி பேசுவோம். சரி, இது அப்போது மற்றதெல்லாம் வந்து சபார்டினேட் ஆஃபீஸ் வந்து ஆர்டர் ஃபார்மில் கொடுக்குறாங்க. இப்போது நான் ரெக்கரிங் கண்டிஞ்சன்ட், அதாவது எப்பயோ ஒரு சின்ன சின்ன செலவு கண்டிஞ்சன்ட் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து இப்போது உங்களுக்கு ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் பவரில் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ரெக்கரிங்குமே integrated financial adviser approval concurrence தேவையில்லை. நான் ரெக்கரிங்காக இருந்தால் ஐயாயிரம் ரூபா வரைக்கும் தேவையில்லை. அப்படியே அவர் ஹெச்ஓ அவரே அப்ரூவ் பண்ணி சாங்ஷன் லீவ் பண்ணலாம். இல்லை நேரடியாக பேமெண்ட்டுக்கு ஸ்மாலர் பேமெண்ட்டுக்கு வந்து சாங்ஷன் ஆர்டர் கூட தேவையில்லை. அந்த அப்ரூவிங் அத்தாரிட்டி கவுண்டர் சிக்னேச்சராக பில்லில் போடலாம். இந்த மாதிரி பெட்டி எக்ஸ்பென்ஸு, பெரிய எக்ஸ்பென்ஸு கிடையாது. அது சாங்ஷன் ஆர்டர் தனி டீட்டெயிலாக இருக்கும். ஏன்னா அது என்னென்னு என்ன மாதிரி எக்ஸ்பெண்டிச்சர்னா அது வரும். அதை தான் பில்லை எழுதுவாங்க. பில்லை இருக்கிறத பார்த்து இவங்க கவுண்டர் சைன் பண்ணிக்கலாம் சின்ன பேமெண்ட் எழுது. இது இது ஒரு பார்ட்டு. இது போக நீங்கள் கன்கரன்ஸை பற்றி இப்போ நான் சொன்னேன். அந்த டிபார்ட்மெண்டலைசேஷன் ஆஃப் அக்கௌண்ட்டில் வந்து இன்டகிரேட்டட் ஃபைனான்ஷியல் விங்கிறது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட். அதை பற்றி நம்ம செப்பரேட் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இப்போ வந்து ஃபைனான்சியல் கன்கரன்ஸ் வந்து இந்த ரெண்டாயிரம் ஐயாயிரத்துக்கு மேலே உள்ள கேஸ் எல்லாமே வாங்கி தான் ஆகணும். சில இது ஸ்பெசிஃபிக்காக ரொட்டீனாக ரெக்கரிங்காக இருக்கிறதுக்கு வித்தவுட் ஃபைனான்சியல் கன்கரன்ஸ்னு சொல்லியே டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்சியல் பவரில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கு வந்து அந்த இன்டகிரேட்டட் ஃபைனான்ஸ்க்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அப்ரூவிங் அத்தாரிட்டிக்கு முன்னாடி இன்டகிரேட்டட் ஃபைனான்ஸ்லையும் கன்கரன்ஸ் வாங்கிட்டு தான் போகணும். அதுக்கு முன்னாடி அப்ரூவல் வந்தால் அதுக்கு பேர் இன் பிரின்சிபல் அப்ரூவல் தான். அப்புறம் ஃபைனான்சியல் கன்கரன்ஸ் ஆன அப்புறம் திருப்பி ஒரு தடவை வாங்கணும். அதுதான் வந்து நார்மல் ரூலு. சரி, இப்போ அந்த மாதிரி கன்கரன்ஸ் வாங்கும்போது அது கீழே ஒரு லைனு This issues with the concurrence of I F D அல்ல மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ்னால் of Ministry of Finance note vide their note, unofficial Noto இல்லை இன்டர் டிபார்ட்மெண்ட் நோட்டோ போட்டு I D number or U O number date, அந்த நம்பர் டேட்லாம் போட்டு, ஏன்னா அவங்க அங்கே ரெஃபரன்ஸ் எழுதி வச்சுருப்பாங்க, என்ன பண்ணுறீங்க டீட்டெயில்ஸ் வச்சுருப்பாங்க, நம்ம இது வச்சுருக்கணும். இது ஒரு பார்ட். இது வந்து ஃபினான்ஸுக்கு கன்கரன்ஸ் ஆனால். இப்போது இன்டர்னல் செக்யூரிட்டி ரிலேட்டட் சாங்ஷன் வச்சுக்கோங்க, அது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கன்சல்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ஹோம் அது வந்து பொலிட்டிக்கல் கிளியரன்ஸில் அது வரும். அது அந்த மாதிரி எங்கே நீங்கள் அப்படி அந்த ஹோம் மினிஸ்ட்ரிக்கு ரெஃபர் பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா அதை கீழே எழுதணும், இந்த இது வந்து ஹோம் மினிஸ்ட்ரி அப்ரூவலோட அல்லது கன்கரன்ஸோட இஷ்யூ பண்ண முடியல. சரி, எம்ப்ளாயீஸ் ஸ்டாஃப் ரிலேட்டடு விஷயம் அதுக்கு ஏதாவது சாங்ஷன் இஷ்யூ பண்ணுறீங்கன்னா பர்சனல் மினிஸ்ட்ரியில் கன்சல்ட் பண்ண வேண்டிய விஷயம். டெலிகேட்டட் பவருக்குள்ளே பண்ணையில் பர்சனல் மினிஸ்ட்ரிக்கு போக வேண்டாம். மற்றதெல்லாம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பர்சனலுக்கு அனுப்பும்போது அவங்க ஓகேன்னு கன்கரன்ஸ் கொடுத்து அனுப்புன நோட்டு அந்த இதை கீழே எழுதணும். அந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட்ஸை கன்சல்ட் பண்ணுறோமோ அதை ஒரு லைன் கீழே எழுதணும். இந்த மாதிரி சாங்ஷன் இருந்தால் தான் அது முழுமை பெறும். அதுபோக உள்ளே வந்து என்ன செய்கிறோம், எந்த இதுக்கான செலவு, யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நடுவில் பாடி ஆஃப் the letter, அந்த லெட்டர் ஃபார்மில் அதில் வரும். அண்ட் லெட்டர் எப்பயுமே சாங்ஷன் வந்து அமௌண்ட்டு இன் ஃபிகர்ஸ், அமௌண்ட் இப்போ டென் தௌசண்ட் டென் தௌசண்ட் எழுதிட்டு விதின் ப்ராக்கெட்டில் ருபீஸ் டென் தௌசண்ட் ஒன்லி அப்படின்னு சொல்லி வேர்ட்ஸ்லையும் எழுதணும். இது ஒரு முக்கியமானது. இந்த பில்லில் தான் அண்டர் ருபீஸ்லாம் வருது, சாங்ஷனில் அது வராது. சரி, இது வந்து இது இது வந்து ப்ரீஃபாக சாங்ஷன் ஆர்டரை ப்ரிப்பேர் பண்ணுறதை பற்றிய இது. இதனுடைய தொடர்ச்சிகளை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். இருபத்தி ஒம்பது இன்னும் இருக்குது. அதை சின்ன சின்ன வீடியோ போடுறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.